புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ராயவரம் அருகே உள்ள ஆயிங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மங்களநாயகி உடனுறை ஸ்ரீ மலைக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீ மகாகணபதி, ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், ஸ்ரீ மங்களநாயகி உடனுறை ஸ்ரீ மலைக்கொழுந்தீஸ்வரர், ஸ்ரீ வாராகி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து வாஸ்து சாந்தி பூஜை, விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து யாகசாலையில் பூஜைகளும் நடைபெற்றன. காசி ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை கும்பகலசத்தில் நிரப்பி யாகசாலையில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் கும்பகலசத்தில் தலையில் சுமந்து ஆலயத்தை சுற்றி வலம் வந்த பின்பு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்பு அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
எல்லோருக்கும் என்ன சந்தோஷம் வருமோ அதை போல கருடாழ்வார் கும்பாபிஷேகம் நடக்கிற போது, கும்பம் சொரிகிற போது, இந்த பெருஞ்சாந்தி பெருவிழா நடக்கிற போது அருமையாக வலம் வந்து அங்கே அருமையாக சென்று கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் எல்லாம் பார்க்கிறீர்கள். இந்த புண்ணிய தலமாகிய இந்த மலை கொடை மலை கொழுந்தீஸ்வரராக இருக்க குடும்பத்தார்கள் மிக சிறப்பாக, ஓர்மையாக, நேர்த்தியாக, சிறப்பாக, வெகு விமர்சையாக, வெகு வெகு சிறப்பாக இந்த ஆலயத்துடைய குடமுழுக்கை செய்திருக்கிறார்கள். அதை போல சிவாச்சாரியார் பெருந்தகைகள் நம்முடைய மரியாதைக்குரிய இந்த ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் சிவ ஆகம ரத்னம் சிவஸ்ரீ ஆலிங்க ஒரே இடத்துல தெரிவிக்காம எல்லோருக்கும் கருடாழ்வார் மிக அருமையாக வருவார்களே, அந்த வகையிலே கருடாழ்வார் மிக அருமையாக வருகிற காட்சியை பாருங்க. வருவார்களே, அந்த வகையிலே கருடாழ்வார் மிக அருமையாக வருகிற காட்சியை பாருங்க. கருடனை கை நீட்டி காட்டாதீங்க, யாரும் கன்னத்துல போட்டுங்க. இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். மிக சிறப்பாக கருட பகவானுடைய ஆசியினாலே, ஆதித்த பகவானுடைய ஆசியினாலே, வேத விற்பனருடைய அருமையான கருடனை பார்த்தால் விரல் நீட்டி காட்டாமல் கன்னங்களிலே போட்டுக்கொண்டு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று போட்டுக்கொள்ள வேண்டும். அனைவருக்கும் அந்த புனித நீர்.